வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். சிறுவாபுரி கோவிலில் ரூபாய் பதினாறு கோடி செலவில் நடைபெறும் வளர்ச்சி திட்டப் பணிகளை அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர் ரவிச்சந்திரன் ஆய்வு செய்தார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் சின்னம்பேடு என்றழைக்கப்படும் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலுக்கு தொடர்ந்து ஆறு வாரங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் பக்தர்களின் வேண்டுதல்களான வீடு, மனை, வேலைவாய்ப்பு, திருமணம், பிள்ளைப்பேறு, உடல் ஆரோக்கியம், தொழில் வளர்ச்சி உள்ளிட்டவை சிறப்பாக அமையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. எனவே இத்திருக்கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்திவிட்டு செல்கின்றனர். இத்திருக்கோவிலில் மரகத மயில் இருப்பதும் இத்திருக்கோவிலின் உச்சகட்ட சிறப்பாகும். மேலும் இத்திருக்கோவிலில் திருக்கல்யாண வைபவம், சூரசம்ஹார நிகழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு விசேஷ நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அரசு விடுமுறை நாட்கள் மற்றும் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கட்டுக்கடங்காத வகையில் பக்தர்கள் கூட்டம் வந்த வண்ணம் உள்ளனர். எனவே சென்னை கும்மிடிப்பூண்டி தேசிய நெடுஞ்சாலையில் புதுரோடு கூட்டுச்சாலையில் இருந்தும், பெரியபாளையம் புதுவாயல் நெடுஞ்சாலையில் அகரம் கூட்டுச்சாலையில் இருந்தும் வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. இதனால் பக்தர்கள் கொண்டு வரும் வாகனங்களை அங்கேயே நிறுத்திவிட்டு இத்திருக்கோவிலுக்கு பக்தர்கள் மினி பஸ், ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்களிலும் நடந்து செல்லும் செல்கின்றனர். தமிழகம் முழுவதும் பக்தர்களின் கூட்டம் அதிக அளவு வரும் கோவில்களில் பதிமூன்று திருக்கோவில்கள் என தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதில் சிறுவாபுரி திருக்கோவிலும் ஒன்றாக உள்ளது. எனவே பக்தர்களின் கூட்டத்தை எவ்வாறு பராமரிப்பது, இவ்வாறு வரும் பக்தர்களுக்கு வாகன நிறுத்தும் வசதி, போக்குவரத்து வசதி, தங்கும் வசதி, கழிப்பறை வசதி, குடிநீர் வசதி, விரைவாக தரிசனம் செய்ய தேவையான வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை எவ்வாறு சிறப்பாக செய்து தருவது, ரூபாய் பதினாறு கோடி செலவில் இத்திருக்கோவிலில் பல்வேறு அடிப்படை வசதிகளுக்கான திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனையும் ஆய்வு செய்யும் நிகழ்ச்சி திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு சென்னை இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். இந்து சமய அறநிலையத்துறை டிஆர்ஓ சுரேஷ் நடேசன், திருவள்ளூர் இணை ஆணையர் அனிதா, திருவள்ளூர் உதவி ஆணையர் சிவஞானம், திருக்கோவிலின் செயல் அலுவலர் மாதவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் திருவள்ளூர் மாவட்ட போலீஸ் சூப்பரண்டன் விவேகானந்தா சுக்லா, ஊத்துக்கோட்டை துணை போலீஸ் சூப்பரண்டன் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர்.
மேலும் நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் பரமானந்தம் புது ரோடு முதல் அகரம் வரையில் நான்கு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரம் நீளம் பதினாறு புள்ளி ஐந்து மீட்டர் அகலத்தில் நான்கு வழிச்சாலை அமைக்க ரூபாய் முப்பது கோடியும், இதற்கு தேவையான நிலங்களை கையகப்படுத்த ரூபாய் முப்பத்தி ஐந்து கோடியும் என மொத்தம் ரூபாய் அறுபத்தைந்து கோடி செலவு செய்ய திட்டமிட்டுள்ளதையும் ரவிச்சந்திரனிடம் விளக்கி கூறினார். மேலும் இந்த நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணி ஜனவரி மாதம் துவங்கி ஆறு மாத காலத்தில் முடிவடையும் என்று கூறப்படுகிறது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய திருவள்ளூர் மாவட்ட போலீஸ் சூப்பரண்டன்ட் விவேகானந்தா சுக்லா, வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் பக்தர்களின் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தவும் பாதுகாக்கவும் எழுபத்தி ஐந்து காவலர்களையும் நாற்பது தன்னார்வலர்களையும் பயன்படுத்தும் என்றும், கூட்டம் அதிகரிக்கும் காலகட்டத்தில் அதற்கு தேவையானவாறு காவலர்களை பணியில் அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.